ஜெய் வாராகி. நம் சக்தி வாராகி அம்பாள் ஆலயத்தில் நேற்றைய தினம் 14/4/2024 ஞாயிறன்று அம்பாளுக்கு பூச்சொரிதல் விழா மிகச் சிறப்பாக நடந்தேறியது. எண்ணற்ற பக்தர்கள் விழாவில் கலந்து கொண்டு அம்மனின் அருளை பெற்றார்கள் என்பது மகிழ்ச்சியான செய்தி. இதைத் தொடர்ந்து வருகிற 23/4/2024 செவ்வாய்க்கிழமையன்று நம் ஆலயத்தில் அம்பாளுக்கு லட்சார்ச்சனை நடைபெற இருக்கின்றது. அன்றைய தினம் காலை 9 மணிக்கு லட்சார்ச்சனை தொடங்கி 4 பிரிவுகளாக நடைபெற இருக்கிறது. முதல் பிரிவு 9 மணி முதல் 10:30 மணி வரைக்கும், இரண்டாவது பிரிவு 11 மணி முதல் 12:30 மணி வரையிலும், மூன்றாவது பிரிவு 1 மணி முதல் 2:30 மணி வரையிலும், நான்காவது பிரிவு 3 மணி முதல் 4:30 மணி வரையிலும் நடைபெற இருக்கிறது. இந்நிகழ்விற்கு பெயர் கொடுத்து ஆலயத்தில் அதற்குண்டான டோக்கனை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நிறைய பேர் டோக்கன் வாங்கி சென்றுள்ள நிலையில் பதிவு செய்தும் டோக்கன் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறார்கள். எனவே பதிவு செய்தும் டோக்கன் பெறாதவர்கள் ஆலயத்தில் இன்று வந்து டோக்கனை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் பதிவு செய்யாமல் இருப்பவர்களுக்கு இன்றே கடைசி நாள். எனவே இந்த லட்சார்ச்சனை விழாவில் கலந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் ரூபாய் 250 தொகையை ஆலயத்தில் செலுத்தி அதற்குண்டான டோக்கனை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் ஆலயத்திற்கு வருபவர்கள் அம்பாளுக்கு மணமுள்ள பூக்கள், அதாவது உதிரி பூக்கள் மற்றும் குங்குமம் போன்றவற்றையும் ஆலயத்தில் செலுத்தி அம்பாளின் அருளை பெற்றுயுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி. ஜெய் வாராகி.